ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Study World College of Engineering. So இது ஒரு கோயட் காலேஜ். இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகியிருக்கு. 2009இல் இந்த காலேஜை எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்ரூவ்ட் பை AICTE. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. It's a private self financing engineering institution. So இந்த காலேஜில் நிறைய கிளப் ஆக்டிவிட்டீஸ் கொடுத்துட்ருக்காங்க. லைக் டெக்னிக்கல் காசிப்பர்ஸ் கிளப் இருக்குது, இன்னோவேஷன் கிளப் இருக்குது, ஆண்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் செல் இருக்குது, உமன் எம்பவர்மெண்ட் செல் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கிளப் அண்ட் கமிட்டிஸ் வந்து இவங்க வச்சிருக்காங்க. ஸோ இதில் நிறைய ஆக்டிவிட்டீஸும் ஆஃப்டனாக ஆர்கனைஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா green campus, accommodation and mess, cafeteria, transportation facilities, sports and game and auditorium, seminar halls, medical care centre, WiFi facility, stationery store, well equipped laboratories for each departments அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் இவங்க வந்து பக்காவாக மெயின்டைன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அண்ட் கேம்பஸ்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்ஓ வாட்டர் பிளான்ட் இது மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கோர்சஸ் என்னென்ன ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த காலேஜில் கோர்சஸ் பொறுத்த வரைக்கும் யூஜி ப்ரோக்ராம்ஸில் BE Computer Science and Engineering, Mechanical Engineering, Civil Engineering, Electrical and Electronics Engineering, Electronics and Communication Engineering இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க யூஜி ப்ரோக்ராம்ஸில் ஆஃபர் பண்ணிட்டு இருக்க கோர்சஸ். அண்ட் பிஜி டிகிரிஸை பொறுத்த வரைக்கும் ME Computer Science and Engineering இதெல்லாமே வந்து இவங்க ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்பவே qualified members and experienced experts தான் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் படிக்கிற காலகட்டத்திலேயே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்டடீஸ்க்கு மட்டும் ஃபோக்கஸ் கொடுக்காம value added courses and physical education நிறையவே வந்து இவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதனால ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் மேலேயும் வந்து ஒரு ஃபோக்கஸ் கிடைக்குது. பிளேஸ்மெண்ட் செல் மூலியமாக படிக்கிற காலகட்டத்திலேயே நிறைய ட்ரைனிங் கொடுக்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. Industry interactions and personality development classes, soft skill ட்ரைனிங்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான கோச்சிங் கொடுத்துட்றாங்க. இதனாலேயே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பிளேஸ்மெண்ட்டில் ரொம்ப நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ண முடியுது. இந்த காலேஜோட ரெக்ரூட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா HCL, Infosys, ICICI Bank and Tech Mahindra, Aqua Pure Plus, Aditya Birla, Jasmine Infotech, Wincare இந்தியான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டுருக்காங்க இந்த காலேஜுக்கு. கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகி இருக்கக்கூடிய இந்த ஸ்டடி வேர்ல்டு காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் யாருக்காவது படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545 அப்படிங்கிற நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.